வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும். இப்போ நம்ம வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் போய்கிட்டு இருந்தோம் ஒரு வேலையாக. போகிற வழியில் பார்த்தோம்னா இந்த ரெண்டு இந்த சா அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து காடு. அந்த காடுக்கு சென்டரில் பாருங்கள் இந்த ரோடு ஒன்று போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மரமெல்லாம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது இந்த ஃபோட்டோ ஷூட்டு, அதே போல் இந்த கல்யாணம், இதுக்கெல்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள் உறவுகளை. சரி, அதை தான் சரி உறவுகளுக்கு காட்டுவோமேன்ட்டு உறவுகளுக்கு காட்டுவோம்ன்ட்டு இதை ஒரு வீடியோவாக பதிவு செஞ்சேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் உறவுகளை. இந்த பகுதி வழியாக நீங்கள் வந்து பயணித்தவங்க அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் உறவுகளை. காலையிலே அந்த கா அதாவது வானமும் மேகமூட்டத்தோடு இருக்குது. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த காட்டோட அந்த அந்த மரத்தோட இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு பச்சை பசேன்று இருக்குது பாருங்கள் உறவுகளை. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது இயற்கையின் அழகு. சரி, உறவுகளுக்கு இதை நம்ம எடுத்து ஒரு வீடியோவாக பதிவிடுவோன்ட்டு தான் இப்போ பதிவிடுறோம். நல்லா லென்த்தாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து தமிழ்நாடு வனச்சரகத்துக்கு உட்பட்டதாக இருக்கும் கண்டிப்பாக. பாருங்கள் உறவுகளை. அப்படியே அந்த வீடியோவில் அங்கே பாருங்கள் தெரியுது தூரத்தில், அது மேற்கு தொடர்ச்சி மலையுடைய அந்த மலை தான் உறவுகளை. பாருங்கள் உறவுகளை எப்படி இருக்குன்னு. அதான் நல்லா ஃபோட்டோ ஷூட்டு. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நல்ல ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு இடம். நம்ம கொடைக்கானல் அங்கே இங்கேன்ட்டு போகிறோம், டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகிறோம். ஆனால் வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து பக்கத்து மாவட்டத்துலேயே இப்படியெல்லாம் இருக்குங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியலை. பாருங்கள் உறவுகளை. நீங்கள் இந்த பாதை வழியாக வந்து இது என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன சேலம் அந்த கள்ளக்குறிச்சி அதில் இருந்துட்டு இங்கிட்டு பெரம்பலூருக்கு போகிற வழியில் வேப்பந்தட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த காடு வந்து இருக்குது, வனப்பகுதி. பாருங்கள் உறவுகளை. இதிலேருந்து வேப்பந்தட்டை வந்து இன்னும் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். வன விலங்குகள் சாலையை கடப்பதால் வாகனங்கள் மெதுவாக செல்லணுமா அப்படின்ட்டு வச்சுருக்காங்க தமிழ்நாடு வனத்துறை எச்சரிக்கை. வன விலங்குகள் எல்லாம் வருமா, அதனால் சாலைகளில் கடக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணுன்ட்டு வனச்சரகத்திலேருந்து ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு பலகையெல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க உறவுகளே. அதான் எண்டு இதோட முடிய போகுது. நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்ரு டிஸ்டன்ஸுக்கு இந்த வனப்பகுதியானது இருக்குது. அதான் முன்னாடி வீடியோ ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தோம்ல, இது வனச்சரகத்துக்கு உட்பட்டது தான் இந்த காடாக இருக்கும் அப்படின்ட்டு. நாங்கள் அங்கே வரையிலேயே அந்த குரங்கெல்லாம் பார்த்தோம். அதுபோல் வன விலங்குகளெல்லாம் வருங்கிறதுக்காகவே ஒரு எச்சரிக்கை பலகை கொடுத்துருக்கு.